மாரிச்சாமி, கம்மா குளியலா?
ஆமாம்மா.
காலையிலே குளிக்கிறது அப்போ கம்மாய்க்கு தான்.
ஆமாம், காலைல வந்துடுறது.
வீட்டில் கிடையாது.
வீட்டில் கிடையாது, எப்போயுமே நம்ம இங்கிட்டு வந்துடுறது.
கம்மாய் தான். இப்போ மழை காலத்தில் தண்ணி இருந்தால் ஃபுல்லாக கண்மாய் தான்.
கம்மாய்க்கு வந்து ஒரு குளி. எப்பயுமே நம்ம இப்போ கம்மாய் தான்.
இப்போ நீச்சல் தெரியுமா?
நீச்சல்லாம் அழகாக அடிப்பேன்.
எப்போ இருந்து நீச்சல் கற்றுக்கிட்ட?
சின்ன வயசுலேருந்தே அடிக்க பார்த்துக்கிட்டு பழகிறது.
கண் பழகுனது
பழகு சின்ன வயசுலேயே நம்ம பழகிருக்குமே.
கம்மாயில் தானே?
கம்மாயில் தான், எல்லாமே கம்மாயில் தான்.
ஆ
பழைய கம்மாயெல்லாம் அழிஞ்சிருச்சு. இப்போ யார் இப்போ குளிக்கிறா, நீச்சல் அடிக்கிறா?
இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் பசங்கள்லாம் யாரும் கம்மாய்க்கு வர்றதில்ல.
எங்கே அதெல்லாம் இது இல்லை, பயப்படுறாங்க.
ஆ
என் பசங்களே கூட்டு வர்றதுக்கெல்லாம் பயப்படுறாங்க, வீட்டில் விட மாட்டேங்கிறாங்க.
ஆ வீட்டில் விட மாட்றாங்க. இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் சின்ன வயசில் கம்மாய்க்கு வரும்போதெல்லாம் விட்டுருவாங்களா?
அதெல்லாம் விட்டுருவாங்க. அப்போ வந்து எந்த இதுவும் கிடையாதுல்ல, நம்ம பசங்களோட ஜாலியாக வந்து குளிச்சுட்டு நம்ம ஜாலியாக போயிட்டுருப்போம்.
ஆ கம்மாயில் குளிக்கிறனே தனி சுகம்.
அது ஒரு அப்போ நம்ம கண்ணெலாம் செவந்துடும், அந்த அளவுக்கு குளிப்போம் நம்ம. இப்போ யார் இப்போல்லாம் காக்கா குளியல் போட்டு கிளம்பிடுறோம்.
எவ்வளோ நேரம் அதிகபட்சமாக எவ்வளோ நேரம் குளிப்பீங்க?
ஐயோ, 1 மணி நேரம் 2 மணி நேரம் முங்கு நீச்சல், இந்த சாம்பு பேப்பர் போட்டு அடிக்கிறது எல்லாம் அந்த விளையாட்டு. அது அது குளத்தில் குளிக்கிறதுக்கு ஒரு விளையாட்டு, சில விளையாட்டுகள் இருக்குது.
ஆ
அதெல்லாம் இப்போ மருவி போய் மறைஞ்சிருச்சு. இப்போ யாருக்கு இது பண்ணுறா, யாரும் வர்றாங்க, சோப்பை போட்டு காக்கா குளியல் போட்டு அப்படியே நம்மளும் அப்படியே காலம் ஓடிட்டு இருக்கு.
ஆ
ஏமா நல்லா ஜாலியாக இருக்கேன்.
ஆ இப்போ கம்மாயில் குளிக்கிறதுக்குன்னு ஒரு சோப்பு ரொம்ப மனமாக பிடித்தமாக இருக்கும்ல, அப்படி உங்களுக்கு கம்மாயில் குளிக்கிறதுக்கு என்ன சோப்பு ரொம்ப பிடிக்கும்?
அப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா லைபாய் தான். லைபாய் க்ளீன் ப்ளஸ் ஷாம்பு போட்டு குளிப்போம்.
ஆ இப்போ என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ சிந்தால் சோப்பு, clean plus shampoo plus Cinthol.
இது clinic plus சிந்தாலா?
ஆமாம்,
சரி. இது ஆழம் எப்படி இருக்கும்?
ஆள் நம்ம ஒரு ஆள் மட்டும் இருக்குது, தாராளமாக இருக்குது.
இருக்கும்.
ஆமாம்,
ஆ
கரையில் இறங்கணும்னா தொடக்கி வந்துருச்சு.